ஏன் மனித முயற்சிகள் தோத்து விடுவது வஹியுடைய இல்முடைய இடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். வஹியுடைய இல்முக்கு முன்னால் மனித கண்டுபிடிப்புகளும் மனித ஆராய்ச்சிகளும் தோத்துவிடும். தோத்ததன் பின்னால் தான் அதனுடைய ரகசியம் வெளியாகும். கண்ணை பொத்தி துறக்கிற நேரம் சப என்கிற நாட்டில் இல்ல அரியாசனம் என்று சொல்லப்படுகின்ற பல்கீஸ் அம்மையாருடைய சிம்மாசனத்தை பலஸ்தீன மண்ணுக்கு ஆசிப் இப்னு பர்கியா என்பவர் நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய காலத்திலே கண்ணை பொத்தி துறக்கிற நேரம் கொண்டு வந்த வரலாறு குர்ஆன் சொல்லுகிறது. நான் சொல்லுவதெல்லாம் அம்புலி மாமா கதை அல்ல, தெரிந்து கொள்ளுங்க. குர்ஆன் சொல்லுகிறது, கண்ணை பொத்தி நொறக்கிற நேரம் சப என்பது அந்த காலத்தில் சப சொல்லப்படுது. இப்ப யமன் நாட்டுடைய குயின் தான் பல்கீஸ் அம்மையார். அவங்க பலஸ்தீன மண்ணுக்கு வராங்க நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திப்பதற்காக. அரசர்கள் அமருகின்ற ஒரு அரியாசனம் உண்டு. நாங்க சிம்மாசனம் சொல்லுவோம், அது சிம்மாசனம் அல்ல, அது அரியாசனம். அது அரசர்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது. அந்த அரியாசனத்தை யமனிலிருந்து பலஸ்தீனுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஜின்கள் முயற்சி செஞ்சது, அவங்களும் என்ன செஞ்சாங்க, கொண்டு வர முடியும்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளவு ஃபாஸ்ட், எவ்வளவு வேகமாக அதை கொண்டு வர முடியும் என்று சொன்ன பொழுது சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு இறை நேசர் தான் ஆசிஃப் இப்னு பர்கியா என்பவர். அவர் நபி அல்ல. அவங்க கண்ணை பொத்தி திறக்கிற நேரம் பலஸ்தீன மண்ணிலே அந்த அரியாசனம் இருந்ததாக இருந்தால் மனித கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சிகளும் இந்த விஷயத்தில் தோத்துவிடும், தோத்துவிடும். என்ன இது எப்படி அப்ப சாத்தியமாகும்? அசில நகர்த்த முடியும், நகர்த்த முடியுமா? அதனுடைய கொப்பிய அதுல உள்ள ஒரு இமேஜை எங்களுக்கு நகர்த்த முடியும். இப்ப நாங்க என்ன செய்றோம், வாட்ஸ்அப்ல ஒரு டைப் பண்றோம், அஸ்ஸலாமு அலைக்கும் டைப் பண்ணி நாங்க என்ன செய்றோம், அதனுடைய ஒரு பிரதியை நாங்க அமெரிக்காவுக்கு அனுப்புறோம். அங்க ஜாமமா இருக்கும், நாங்க எங்க காலையில் இருப்போம், அவர் தூங்கி கொண்டிருப்பாரு, திருப்பி அவரைக்கு எங்களுக்கு வாலைசலாம் அனுப்புவாரு. ஆனா இது என்னன்னு கேட்டா, நாங்க டைப் பண்ணிலிருந்து ஒரு பகுதியில ஒரு கொப்பியை தான் அங்க சப்ளை ஆகிறது. ஒரிஜினல் அனுப்ப முடியுமா? நாங்க அணிஞ்சிருக்கக்கூடிய ஜுப்பாவை ஜமா அடுத்த நிமிஷம் அமெரிக்காவுக்கு அனுப்பியாச்சு. நாங்க அணிஞ்சிருக்கக்கூடிய தலப்பாவை அடுத்த செகண்ட் அமெரிக்காவுக்கு அனுப்புறேன்டா, அல்லாஹு அக்பர், இதுதான் முடியாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் வரணும்னு சொல்லுவோம். அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான், கண்ணை பொத்தி திறக்கிற நேரம் சபையில் இருக்கக்கூடிய அரியாசனம் பலஸ்தீனுக்கு வந்ததாக இருந்தால் மனித கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சிகளும் தோப்பது எதில் தெரியுமா? அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுடைய கராமாத் என்கிற அற்புதம் என்கிற பாடத்தில் மட்டும்தான்.